September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் 300க்கும் மேலே வீடியோஸ் நிறைய இருக்குது, நிறைய சமையல் வீடியோஸ் இருக்குது. அதுவும் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா எப்படி செஞ்சு கொடுப்பாங்களோ அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு காமிச்சிருக்கேன். எல்லாமே ஒவ்வொரு டிஷ்ஷும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆட்டுக்குடல் வந்து கடைக்கு போனீங்கன்னாக்கா அவங்கக்கிட்டே சொன்னீங்கன்னா பக்கத்தில் ஆள் இருப்பாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. க்ளீன் பண்ண கொடுத்துட்டு கடையில் கொடுத்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஒரு 3-4 தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு அரை லெமன் புழிஞ்சி ஊற்றிட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சி ஊற்றினா தான் அந்த கவுச்சி எல்லாம் போகும். எலுமிச்சம்பழத்தில் இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டு கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். அப்போ தான் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். நம்மளால் வீட்டிலலாம் க்ளீன் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கடையிலேயே க்ளீன் பண்ண சொல்லிட்டிங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு தான் நம்ம வந்து குழம்பு பண்ண போகிறோம். அப்படியே குழம்புல டேரெக்டாக போட்டோம்னா வேகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ரப்பர் மாதிரி நின்றுடும், சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு இதை குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு குக்கரில் குடலை வந்து அலசிட்டு போட்டிருக்கேன். இதில் வந்து இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கணும். ஏற்கனவே மஞ்சள் பொடி போட்டு நல்லா அலசி எடுத்துருக்கோம். நிறைய மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவும் போது அதோட கவுச்சி தன்மைலாம் போகும், குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அது மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். குழம்புல வந்து நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த குடலுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டு இதை குக்கர் போட்டு மூடிடுறேன். மூடி போட்டு மூடிடுறேன். ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேன் நான். உங்கள் குக்கரில் எத்தனை தடவை எத்தனை விசில் வந்தால் வேகும் அப்படின்றத மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வானல்ல சூடு பண்ணிவிட்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். மட்டன் குழம்புக்கு சிக்கன் குழம்புக்குலாம் நல்லெண்ணெய் ஊற்றும் போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா மட்டும் நீங்கள் வேறு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானவுடனே 4 ஏலக்காய், 4 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 பிரியாணி இலை போட்டு தாளிச்சிடலாம். 200 கிராம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் வேணால் கூட போட்டுக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் தொக்கு மாதிரி வரும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கினா சீக்கிரமாக குழஞ்சி வரும். கொஞ்சமாக கருவேப்பிலை. தக்காளி வதங்கிருச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதில் இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் போடுறேன் நான். குழம்பு மிளகாத்தூளில் தான் நம்ம மிளகு, சீரகம், சோம்பெல்லாம் போட்டு அரைச்சிருப்போம். அதனால் இது போடும்போது தான் உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். தனி மிளகாத்தூள் போட்டிங்கனாக்கா அப்புறம் தனித்தனியாக எல்லாமே போட வேண்டி வரும். இப்போ குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். 2.5 ஸ்பூன் வரைக்கும் போட்டிருக்கேன். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து காரம் இருக்காது, கலர் நல்லாயிருக்கும். அதனால் இது ஒரே ஒரு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். கரம் மசாலா பவுடர் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். கொஞ்சம் தக்காளிக்கும் போட்டிருக்கோம். அதெல்லாம் கணக்கு பண்ணிக்கணும். மறந்தாப்புல நிறைய போட்டுறக்கூடாது. அதுமே போட்டு நல்லா கலந்து ஆட்டு குடலை வேக வச்சுட்டோம் இல்லைங்களா, அதனால் சீக்கிரமாக குருமா வந்து ரெடி ஆகிடும். டைரெக்டாக போட்டிங்கன்னா லேட்டாகும், வேகவும் வேகாது, ரப்பர் மாதிரி இருக்கும். குக்கரில் ஃபஸ்ட்டு வேக போட்டுட்டு டக்குன்னு தாளித்து விட்டுறலாம். இந்த பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இதோட பச்சை மணம் மாறுற வரைக்கும் லேசாக வதக்குனா போதும். கொஞ்ச நேரம் இதை வதக்கிட்டு குடலை இது கூட சேர்த்துற வேண்டியதுதான். இப்போ வேக வச்சுருந்த குடலை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணியோடு இருக்கு பாருங்கள், இதையே அப்படியே வச்சுக்கலாம். கிரேவிக்கு கரெக்டாக இருக்கும். குக்கரில் போட்டு வேக வைக்கும்போது தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் குடல். சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு வெந்து போயிடும். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் 1/4 மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். தேங்காய் போடும்போது தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்வீட் டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா சப்புன்னு இருக்கும் குழம்பு.
நல்லா கிளறிட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. அதிகமாகிடுச்சுன்னா ஒரு லெமன் புழிஞ்சு ஊற்றுனீங்கனாக்கா காரம் கம்மியாயிடும். இது எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் கொதிச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிரும். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். நிறைய போடலாம், நல்லாயிருக்கும். இது சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசை புரோட்டாவுக்கு ரொம்ப மேட்சாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குளிர்ச்சியாகவும் இருக்கும். வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றுன்னு சொல்லுவாங்க, சூடை குறைக்கும்னு சொல்லுவாங்க. இதை ஒரு கப்பில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செம்ம டேஸ்டான குடல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ ஈஸி இது செய்கிறது. ரொம்ப கஷ்டம்னு நினச்சி நிறைய பேர் வாங்க மாட்டீங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சுட்டு செய்யும்போது செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.